Hello friends, welcome to Abikutti YouTube channel. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம Abikutti யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். நமக்கு இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணுறது BuyMote app. இது ஒரு இ காமர்ஸ் ஆப். இந்த BuyMote app மூலமாக அன்றாடம் பயன்படுத்தும் வீட்டு உபயோகப் பொருட்கள், பால், தயிர், முட்டை மற்றும் குளிர்சாதன பொருட்கள், காய்கறிகள், மளிகை பொருட்கள், ஸ்டேஷனரி பொருட்கள், அழகு சாதன பொருட்கள், மேலும் பல பொருட்களை தரமாகவும் விலை குறைவாகவும் வாங்கலாம். இந்த BuyMote app link கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். டவுன்லோட் பண்ணிவிட்டு இந்த ஆப் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு கடாய் சூடுபடுத்திக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. நீங்கள் வெள்ளை உளுந்து தான் எடுக்கணும்னு அவசியம் இல்லை, கருப்பு உளுந்து இருந்ததுன்னா அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு பொன்னிறம் வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. ரொம்ப கலர் சேஞ்ச் ஆயிட வேண்டாம், லேசாக மாறினாவே போதும். இப்போ பாருங்கள், இது நல்லாவே கலர் சேஞ்ச் ஆயிருச்சு. இந்த அளவு கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா இது கூட அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வறுத்துக்கோங்க. பொட்டுக்கடலை வந்து ரொம்ப நேரம் வறுபடணும்னு அவசியம் கிடையாது, ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்தாவே போதும். ரெண்டு நிமிஷம் வறுத்ததுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு இதை முழுமையாக ஆற வச்சிருங்க. கொஞ்சம் கூட சூடு இருக்கக்கூடாது. இப்போ பாருங்க, நல்லா ஆறி இருக்கு. இந்த ஸ்டேஜில் இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு எந்த அளவு முடியுமோ அந்த அளவுக்கு ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நல்லா நைஸாக அரைச்சாச்சு. பொட்டுக்கடலை வந்து ஒன்று ரெண்டு அரைப்படாமல் இருக்கும், அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அடுத்து ஒரு பேனில் ரெண்டு கப் அளவுக்கு நுணுக்கின வெல்லம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு வெல்லம் கரையிறது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. பாகு பதம் எதுவும் தேவையில்லை, ஜஸ்ட் வெல்லம் நல்லா கரைஞ்சிட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு கொதிச்சா போதும். இப்போ பாருங்க, வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை அப்படியே ஒரு ஓரமாக வச்சிருங்க. அடுத்து ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் அரை கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நெய் உருகினதுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சிருக்க பொடியை சேர்த்துருங்க. சேர்த்து இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க.
ஏற்கனவே நம்ம இந்த பவுடர் வந்து வறுத்து தான் அரைச்சிருக்கோம். இருந்தாலும் கூட இப்போ இந்த நெய்லேயே ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துக்கோங்க. அப்போ நம்மளுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். அதுக்காக இப்போ பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க ஃப்ளேவருக்காக. உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நல்லா கலந்ததுக்கு அப்புறமா ஏற்கனவே நம்ம கரைச்சி வச்சிருக்கோம்ல வெல்லம், அதை வந்து வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஸ்டார்டிங்கில் தண்ணியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். நம்ம கலந்துட்டே இருக்கும்போது சீக்கிரமாகவே கெட்டிப்பட ஆரம்பிச்சிடும். லோ ஃப்ளேமில் மீடியம் ஃப்ளேமில் மாற்றி மாற்றி வச்சு நல்லா இது போல் கலந்துட்டே இருங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே திக்காக ஆரம்பிச்சிருச்சு. நல்ல ஒரு அல்வா கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு. இது இன்னும் கொஞ்சம் திக்காகணும், அது வரைக்கும் நம்ம கலந்துட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், நல்லாவே திக்காயிருச்சு. இது வந்து பெர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இது முழுமையாக ஆற வச்சிருங்க. இந்த மாதிரி ஒரு பட்டர் ஷீட்டில் கொட்டி நல்லா பரத்தி விட்டு ஆற வச்சிங்கன்னா சீக்கிரமாகவே ஆறிடும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கோங்க. பட்டர் ஷீட் வச்சு ரோல் பண்ணிங்கன்னா ஈஸியாக ரோல் பண்ண முடியும். நீங்கள் பிளேட்டில் கொட்டி ஆற வச்சு பர்ஃபி போல் கட் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கூட நீங்கள் சர்வ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரோல் பண்ணதுக்கப்புறமா இதை ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஃப்ரிட்ஜில் இருக்கட்டும். ஃப்ரீசர்லேயும் வைக்கலாம், ஃப்ரிட்ஜ்லேயும் வைக்கலாம். நீங்கள் ட்ரேயில் கொட்டி ஆற வைக்கிறீங்கனாலுமே ட்ரேயில் கொட்டி நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு மணி நேரம் வச்சு எடுத்துக்கோங்க. ஓகே, இப்போ இதை ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இப்போ பாருங்கள், ஃப்ரிட்ஜில் வச்சு ரெண்டு மணி நேரம் ஆகியிருக்கு. இது நல்லா செட் ஆகியிருக்கு. இப்போ இதை நம்ம கட் பண்ணிட்டு சர்வ் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஓரங்களை கட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி. அவ்வளோதான், டேஸ்டியான உளுந்து பர்ஃபி சூப்பராக தயாராகிருச்சு. நீங்களும் கண்டிப்பாக இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ஒன் வீக் வரைக்கும் கூட கெட்டு போகாமல் இருக்கும். நான் ஏற்கனவே சொன்னது போல் இதே ரெசிபி நீங்கள் கருப்பு உளுந்து வச்சுட்டும் பண்ணலாம். அதே மாதிரி வெல்லத்துக்கு பதிலாக சர்க்கரை யூஸ் பண்ணிட்டும் பண்ணலாம். உளுந்து எவ்வளோ ஆரோக்கியமானதுன்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். உளுந்துல நம்ம நிறைய ரெசிபிஸ் பண்ணியிருப்போம். ஆனால் இந்த மாதிரி பர்ஃபி செஞ்சு கொடுங்க, குழந்தைங்க கூட விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.